தான் அடுத்து அதிகமான நன்மைகள் அடையக்கூடிய ஒரு விடயம்தான் அரஃபாவுடைய நோன்பாக இருந்து கொண்டிருக்கிறது. பிறை 9லே நோக்கப்படக்கூடிய நோன்பு அரஃபாவுடைய அந்த நாளிலே நோக்கப்படக்கூடிய நோன்பல்ல, பிறை 9லே நோக்கப்படக்கூடிய நோன்பு. நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் சொல்லவில்லை அரஃபாவுடைய அந்த தினத்திலே தான் இந்த நோன்பை நோக்க வேண்டும் என்பா சொல்லவில்லை. பிறை 9லே இந்த நோன்பை நோட்டுக் கொள்ளுங்கள் என்பா சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாம் எங்களிலே சிலருக்கு இந்த சந்தேகம் இருந்து கொண்டிருக்கிறது. எமது நாட்டிலே பிறை 9 வெள்ளிக்கிழமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒன்று எங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், வெள்ளிக்கிழமை இந்த நோன்பை நோக்க முடியுமா என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. இரண்டாவது சந்தேகம், வெள்ளிக்கிழமை அங்கே பெருநாளாக இருக்கிறது, இங்கே நாம் எப்படி நோன்பை நோற்றுக் கொள்வது? அங்கே அரஃபாவுடைய தினம் வியாழக்கிழமையாக இருக்கிறது, அப்படி என்றால் எமக்கு வியாழக்கிழமை தானே அரஃபாவுடைய நோன்பை நோக்க வேண்டும் என்ற ஒரு சந்தேகப்பாடு எங்களிடம் இருக்கிறது. அன்பான சகோதரர்களே, அரஃபாவுடைய நோன்பு என்பது அரஃபாவுடைய மைதானத்திலே ஹஜ்ஜாஜிகள் ஒன்று சேரக்கூடிய சமயத்தில் நோக்கப்படக்கூடிய நோன்பு அல்ல, பிறை 9லே நோக்கப்படக்கூடிய நோன்பாக இருக்கிறது. நீங்கள் தெளிவாக வழங்கிக் கொள்ள வேண்டும். ஹஜ்ஜாஜிகள் அரஃபாவிலே ஒன்று சேரக்கூடிய அதே நாளில் அதே தினத்தில் தான் இந்த அரஃபாவுடைய நோன்பு நோக்க வேண்டும் என்பதாக வரவில்லை. எனவே பிறை 9லே நோக்கப்படக்கூடிய நோன்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் பிறையை பாருங்கள் என்பார் சொல்லியிருக்கிறார்கள். ரமலானுக்கும் துல்ஹிஜ்ஜாவுக்கும் உரிய பிறை அல்ல இது, 12 மாதங்களுக்கும் பார்க்கப்பட வேண்டும். ஒவ்வொரு மாதமும் நபி அவர்கள் சொல்லியிருக்கலாம். பொதுவாக எல்லா இடங்களிலும் ஒரு பிறையாக இருந்தால் மாதத்துடைய எண்ணிக்கை 29 என்பார் நபி அவர்கள் வரையறை செய்திருக்கலாம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், நீங்கள் பிறையை பாருங்கள், உங்களுக்கு பிறை தென்படவில்லை என்று சொன்னால், மேகங்கள் மறைத்து விட்டு என்று சொன்னால், ஃபைன் உம்ம அலைக்கும், மேக கூட்டம் உங்களை மறைத்து விட்டது, கண்களுக்கு உங்களுக்கு பிறை தென்படவில்லை என்று சொன்னால், ஃபக்திரு லஹு ஸலாசீன், நீங்கள் 30ஐ நீங்கள் நிர்ணயம் செய்து கொள்ளுங்கள், 30ஐ நீங்கள் மாதமாக பூர்த்தியாக்கி அடுத்த நாளை பிறை ஒன்றாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள்.
எனவே ஒரு இடத்திலே பிறை தென்படும், இன்னும் ஒரு இடத்திலே பிறை தென்பட மாட்டாது. இது நபியுடைய காலத்திலும் இருந்திருக்கிறது, சஹாபாக்களுடைய காலத்திலும் இருந்திருக்கிறது. நபியுடைய காலம் வஹியுடைய காலம். நபியுடைய காலம் சாதாரண காலம் அல்ல, வஹியுடைய காலம். எங்கவோ நடக்கக்கூடிய சம்பவத்தை அல்லாஹ் வஹி மூலமாக அறிவிக்கக்கூடிய காலம். ஆனால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அங்கே பஸ்ராவிலே கண்ட பிறை நபிக்கு இங்கு வஹியாக அறிவிக்கப்படவில்லை. அங்கே கூஃபாவிலே கண்ட பிறை நபிக்கு வஹியாக அறிவிக்கப்படவில்லை. நபி அவர்கள் இங்கே மதீனாவிலே பிறையை தேடினார்கள். அன்பான சகோதரர்களே, எல்லா விடயங்களும் வஹியாக சொல்லப்படக்கூடிய காலம். ஒரு தாய் ஒரு தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் சண்டை. அவர்கள் நபியை சந்திக்க வருவதற்கு முன்னாலே இவர்கள் இந்த நோக்கத்திலே தான் வருகிறார்கள் நபி என்பதாக அல்லாஹ் வஹியை அறிவித்த காலம். நபி அவர்கள் மிஅராஜுக்கு சென்று வருகிறார்கள். அங்கே மிஅராஜிலே நபி அவர்கள் பைத்துல் மக்திஸிலே சென்று தொழுகை நடாத்தினார்கள். அந்த பைத்துல் மக்திஸை அந்த காபீர்கள் விவரிக்க சொன்னார்கள். அல்லாஹ் அந்த பைத்துல் மக்திஸை அதில் இருக்கக்கூடிய எத்தனை தூண்கள் என்பதை அல்லாஹ் கண்ணுக்கு முன்னால் அல்லாஹ் திரையிட்ட காலம். ஆனால் பிறையை அல்லாஹ் காட்டவில்லை. ஏன் அன்பான சகோதரரை, பிறைகளை ஒவ்வொரு இடத்துக்கிடம் பார்க்கப்பட வேண்டும். அரபு நாடுகளிலே பிறைகளுடைய வித்தியாசம் இருக்கிறது. அரபு நாடுகளே ஒரே நாடு காணக்கூடிய பிறையை இன்னும் ஒரு நாடு அவர் ஏற்க மாட்டாதே. இன்று எத்தனையோ நாடுகளிலே இன்று எம்மோடு சேர்த்துதான் பிறையை கண்டிருக்கிறார்கள். எனவே நாம் இந்த இடத்திலே சந்தேகப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, குழம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. எமது நாட்டிலே பிறை 9 வெள்ளிக்கிழமை நாள் வருகிறது. இந்த நாளிலே நோன்புகளை நோக்கலாமா என்ற அடுத்த ஒரு பீதி கிளம்பக்கூடிய காலம். ஏன் ஹதீஸ்களிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை வந்திருக்கிறது. நீங்கள் வெள்ளிக்கிழமை தனியாக நோன்பு நோக்க வேண்டாம் என்பார் நபி அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். நீங்கள் வெள்ளிக்கிழமை நோன்பு நோட்பதாக இருந்தால் நீங்கள் அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய வியாழக்கிழமையும் நோன்பு நோக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் வெள்ளியும் சனியுமாக நீங்கள் அடுத்த நாள் பின்னால் இருக்கக்கூடிய நாளிலே நீங்கள் நோன்பு நோக்க வேண்டும் என்ப ஹதீஸே வந்திருக்கிறது. இப்போது எங்களிடம் சொல்லப்படும், அது எப்படி வெள்ளிக்கிழமை நாம் நோன்பு நோட்பது என்பதாக கேள்விகள் எம்மிடம் தொகுக்கப்படலாம். அன்பான சகோதரர்களே, நபி அவர்கள் சொன்னது அந்த நோன்பு நஃபீலான நோன்பை நபி அவர்கள் சொன்னார்கள். பொதுவாக நோக்கப்படக்கூடிய நோன்பைத்தான் நபி அவர்கள் சொன்னார்கள். வெள்ளிக்கிழமை தனியாக நோக்க வேண்டாம் என்பார் சொன்னார்கள். அரஃபாவுடைய நோன்பு என்பது இது பிறை குறிப்பிடப்படக்கூடிய நோன்பு. அன்பான சகோதரர்களே, இது பிறையை மையமாக வைத்து நோக்கக்கூடிய நோன்பு. பிறை 9 எந்த நாளிலே வருகிறதோ அந்த நாளிலே நோக்கப்படக்கூடிய நோன்புதான் இந்த அரஃபாவுடைய நோன்பே தவிர ஏனைய நோன்புகளைப் போல் உள்ள நோன்பு அல்ல அன்பார்ந்த சகோதரர்களே. எனவே பிறையை குறிப்பிட்டு வரக்கூடிய நோன்பு, பிறை இத்தனையிலே நோன்பு நோக்க வேண்டும் என்பதாக வரக்கூடிய இந்த நோன்புகள், உதாரணமாக ஆஷுராவுடைய நோன்பு இருக்கிறது, பிறை 10இலே நோக்கக்கூடிய நோன்பு. முஹர்ரமுடைய பிறை 10இலே நோக்கப்படக்கூடிய நோன்பு ஆஷுராவுடைய நோன்பு. தாசுஆவுடைய நோன்பு பிறை 9இலே நோக்கப்படக்கூடிய நோன்பு. இவ்வாறு நாட்கள் குறிப்பிட்டு வரக்கூடிய நோன்புகளை எந்த நாள் வந்தாலும் அந்த பிறையிலே நோன்பு நோக்க முடியும். அந்த நோன்பு இந்த ஹதீஸிலே சொல்லப்படவில்லை அன்பான சகோதரர்களே. எனவே நாம் இந்த விடயத்திலே தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏன் 2 வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய நோன்பு அது. நாம் இந்த சந்தேகத்தின் காரணமாக அந்த நோன்பை விட்டுவிடக் கூடாது. அரஃபாவுடைய நோன்பை பற்றி சஹாபாக்கள் நபி அவர்களிடம் கேட்டார்கள், யார் ரசூலுல்லாஹ், அரஃபாவுடைய நோன்பு என்றால் என்ன என்பா கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், யுகஃபிர் சனத்தல் மாதியா வல் பாக்கியா. இந்த அரஃபாவுடைய நோன்பை நோற்றுக் கொள்வதன் மூலமாக முந்திய ஒரு வருடத்துடைய பாவம், சிறிய பாவங்கள் மன்னிக்கப்படும். அதே போன்று பிந்தி இருக்கக்கூடிய ஒரு வருடத்துடைய சிறிய பாவங்களுக்கு குற்ற பரிகாரம் அமைந்து விடும் என்பார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காட்டினார். எனவே இந்த நாட்களுடைய சிறப்புகளை விளங்கி இந்த நாட்களுக்கு என்ன அமல்கள் செய்ய வேண்டும் என்பதை நாம் அறிந்து அந்தந்த அமல்களை அந்தந்த நாட்களிலே அல்லாஹ் எமக்கு செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை நசீபாக்குவானாக.